விவாகரத்து மேலே எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லை, இந்த விவாகரத்து இருக்குல்ல அதில் நம்பிக்கை இல்லை, அதனால் எனக்கு திருமணத்து மீதும் பெரிய நம்பிக்கை இல்லைன்னு ஒரு நல்ல பதில் தானே இது. இன்னைக்கு வந்து குடும்ப நல கோர்ட் முழுக்க வந்து ஒரே விவாகரத்து நிறைஞ்சு போயிருக்குது. அதை தாண்டி இன்னைக்கு சினிமா செலிபிரிட்டிகள் விவாகரத்து என்பது ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிற ஒரு விஷயம். அதை தான் நான் அடிக்கடி சொல்கிறது வந்து, நீங்கள் எவ்வளோ இந்தியாவில் அவ்வளோ விவாகரத்து கேஸ் வருது வந்து, ஆனால் அதெல்லாம் பேசாமல் ஒரு செலிபிரிட்டி அந்த விவாகரத்து பண்ணும்போது ஏன் பேசுகிறாங்க, ஏன் ஊடகங்கள் அதை பெரிய செய்தியாக மாற்றுறார்கள் அப்படின்போது, நீங்கள் பண்ணாதீங்க, அந்த அந்த தப்பை பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, உங்களை ஃபாலோ பண்ணுற கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் இருக்காங்கல்ல, அவன் என்ன நினச்சிப்பானா, இதெல்லாம் ரொம்ப ஈஸிப்பா, இதை பாட்டுன்னு எடுத்து நம்ம விவாகரத்து ரொம்ப ஈஸியாக கையாண்டு போயிடுவோம். அதை தான் த்ரிஷா சொல்கிறாங்க. அந்த மேலே எனக்கு நம்பிக்கை இல்லாத போது திருமணத்து மேலே எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு. ஆனால் இந்த தொடர்ச்சியாக இந்த சில சில சில்லித்தனமான ஆட்கள் என்ன பண்ணுறது, த்ரிஷா விஜய், விஜய் த்ரிஷா, த்ரிஷா விஜய், விஜய் த்ரிஷா, என்னவோ இவங்களே போய் பார்த்தா மாதிரியோ வீடியோ எடுத்த மாதிரியோ, ஆதாரம் எதுவும் கிடையாது இல்லை, வெறும் காசிப் தானே. அங்கே நடந்து குருவி படத்து சமயத்தில் நடந்தது, வில்லு படத்தில் சமயத்தில் நடந்தது. இந்த இது பார்த்தீங்கன்னா என்ன படம், கோட்டு, அதில் ஒரு டான்ஸ் ஆட வச்சது அதுக்காக தான் காரணம். கொள்கை பரப்பு செயலாளர்னு வந்து தவெகவோட கொள்கை பரப்பு செயலாளர்னு எழுதி லெட்டர் பேட்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. எலெக்ஷன் நேரத்தில் வந்து பிரச்சாரத்துக்கு வரப்போகிறாங்க. இப்படியா விமர்சனங்கள். த்ரிஷாவுக்கு ஆக்சுவலாக உண்மையாகவே ஒரு நிச்சயதார்த்தம் நடந்தது. இது சில பேருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், சில பேர் தெரியாமல் இருந்திருக்கலாம். வருண்மணியன்னு நடந்தது. ஒரு பெரிய கோட்டீஸ்வரர் தான், பெரிய கோலாகலமாக நடந்தது. நடந்து முடிஞ்சு எல்லாம் இதுவான பிறகு அவங்க வச்ச கண்டிஷன், மணமகன் தரப்பில் வச்ச கண்டிஷன் என்னன்னு நம்ம கேள்விப்பட்டது என்னன்னா, இதுக்கப்புறம் நீங்கள் நடிக்கக்கூடாது அப்படின்னு. அது எப்படிங்க நீங்கள் நடிக்காமல் நீங்கள் என்னை எப்படி நீங்கள் கட்டுப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயம் நிச்சயதார்த்தத்து அப்பவே வந்து முடிவான பிறகு அது த்ரிஷா ஓப்பனாக சொல்லியாச்சு, எனக்கு அவருக்கு திருமணம் கிடையாது அப்படின்னு அங்கே தொடங்கணும் தான். அதே சமயத்தில் அவங்களுடைய வாழ்க்கையில் போய் நாம யார் உள்ள வந்து பார்க்கறதுக்கு வந்து, ஏன்னா நல்லா த்ரிஷா வந்து நீங்கள் ஒரு நடிகையை தாண்டி ஒரு ஒரு நல்ல மனசுள்ள ஒரு நபர் அப்படின்ட்டு வந்து எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அவங்களுடைய பிறந்த நாள் நாலாம் தேதி, அது என்ன மாதம் தெரியல, வந்து அடையாறில் உள்ள கேன்சர் ஹாஸ்பிட்டலில் தொடர்ச்சியாக அவங்க வந்து சில உதவிகள் பண்ணிட்டு வராங்க. அது சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, நான் கோடி கோடியாக சம்பாதிக்கல, லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறேன். ஆனால் இந்த பேஷண்ட்டை பார்க்கும்போது, இவங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது வாழ்க்கையில் ஒன்றுமே கிடையாது, இதெல்லாம் எதுக்கு ஓடுறோம், ஏன் ஓடுறோம், எதுக்காக இது பண்ணுறோம், யார் மேலே பொறாமப்படுறோம், எதுக்காக இப்படி அடிதடி பண்ணிக்கிறோம், எதுக்காக இவ்வளோ இந்த ஓட்டம், எனக்கு இங்கே வந்தவொடனே எல்லாமே மாறி போயிடும். ஆனால் தான் யாராவது என்னை பற்றி விமர்சனம் பேசினாலோ, யாராவது என்னை புறம் பேசினாலோ, யாராவது என்னை பற்றி தவறாக பேசினாலோ I don't care அப்படின்னு நான் கடந்து போய்கிட்டே இருப்பேன்னு அந்த சமயத்தில் உட்காந்து பேசணும் விஷயம்.